நம்ம ப்ராப்பர்ட்டி மீடியா பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். சில வீட்டுக்குள்ளே மரம் வளர்ந்து வெளியே வந்திருக்கும் நீங்கள் பார்த்துப்பீங்க. சில வீட்டுக்குள்ளே ரோடு போகிற மாதிரியான காட்சிகளோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு வீட்டு மேலேயே மேம்பாலம் போகிற மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாச்சு. அதாவது மேம்பாலத்தை கட்ட தெரியாமல் கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள்லாம் வந்துச்சு. இது எங்கே நடந்திருக்கு இந்த சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாக்பூர் நகரில். எக்ஸாக்டாக சொல்லணும்னா நாக்பூரில் இந்தோரான் திகோரி அப்படிங்கிற பகுதியை இணைக்கக்கூடிய ஒரு இடம். தேசிய நெடுஞ்சாலைத்துறை அந்த இடத்துல ஒரு மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மேம்பாலத்தை கட்டும் பொழுது அசோக் சதுக்கங்கிற இடத்துல தேசிய நெடுஞ்சாலைத்துறை மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டும் பொழுது அந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டு மேலே இந்த பாலம் போகுது. இதை வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது கட்ட தெரியாமல் கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக என்ன உண்மை, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலம் கட்டுறதை இவங்க கரெக்டாக கட்டுறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த வீடு இருக்குல்ல, அந்த வீடு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தில் கட்டப்பட்ட ஒரு வீடாம். ஸோ இப்போ தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வீட்டு உரிமையாளருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் கட்டியிருக்கிறீங்க, அதனால் இந்த வீட்டை நீங்கள் அகற்றி ஆகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம நிறைய செய்திகள் வந்து இப்படி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வரும்பொழுது எது சரி எது தப்பு அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை புரிஞ்சிக்க முடியுது. சோஷியல் மீடியாவில் வர்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம். பட் அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க.